நான் முன்னையே சொல்லியிருக்கிறேன், இன்னொரு 20 வருஷம் கழிச்சிட்டு கல்ஃபில் வந்துட்டு இந்த கச்சா எண்ணெய் பெட்ரோலுக்கு உண்டான எந்த எண்ணெயும் அங்கே கிடைக்காது, இந்தியாவில் தான் கிடைக்கும். அந்த வருஷம் நெருக்கும் போது தான் எல்லோரும் அதை பற்றி பேசுகிறாங்க. சரி பரவாயில்ல, யாருன்னா ஒருத்தர் சொல்லணும், அது நானாக இருக்கிறேன். அது மாதிரி தங்கம் நம்ம நாட்டில் இருக்கா? எஸ். இந்தியா ஃபுல்லாக இருக்கா? எஸ். தமிழ்நாட்டில் இருக்கா? எஸ். ஊட்டியில் ஒரு பகுதி இருக்குது. அடுத்து சதுரகிரி மலையில் அங்கேயும் இருக்குது. அது திருவண்ணாமலையிலும் இருக்குங்கிறாங்க. சாதாரண மலையே தங்க மலையை மாற்றக்கூடிய அதீத சக்தி சித்தர்களுக்கு, யோகி ரிஷிகளுக்கெல்லாம் உண்டு. அழகாக மாற்றிடுவாங்க அவங்க. யாரும் தீண்டாதவங்களுக்கு சாவா வரமும் பல ஆயிரம் வருடங்கள் உயிரோடு கொடுக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு உண்டு. அந்த சக்தி இந்த நல்ல பாம்புங்களுக்கு உண்டு. சில பேர் அதை பார்த்துட்டாவே ஐயோ பண்ணல பார்த்துட்டேன்னு பயம்பாங்க. சில பேர் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிடுச்சுன்னு வந்துட்டு போனால் நல்லது அது. வணக்கம். Format numerology. ஆமாம், இப்போ என்ன பேச போகிறோம்? எம்ஜிஆர் பாடி வச்சார், எந்த வளம் இல்லை நம் நாட்டில், நாம் ஏன் எதுக்கு ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். எல்லா வளமும் நம்மக்கிட்ட இருக்குங்க, நாம ஏன் ஏந்தணும்? அவ்வளோ இருக்குது. நான் முன்னையே சொல்லியிருக்கிறேன், இன்னொரு 20 வருஷம் கழிச்சிட்டு கல்ஃபில் வந்துட்டு இந்த கச்சா எண்ணெய் பெட்ரோலுக்கு உண்டான எந்த எண்ணெயும் அங்கே கிடைக்காது, இந்தியாவில் தான் கிடைக்கும். நான் ஒவ்வொரு சொல்லும் செயலும் வந்து நான் சொல்லி முடித்து இத்தனை வருஷம் சொல்லிடுவேன். அந்த வருஷம் நெருக்கும் போது தான் எல்லோரும் அதை பற்றி பேசுகிறாங்க. சரி பரவாயில்ல, யாருன்னா ஒருத்தர் சொல்லணும், அது நானாக இருக்கிறேன். யார் சொன்னால் என்ன இருக்குது? நான் சொல்ல இன்னொருத்தர் சொல்ல போகிறார். அது கச்சா எண்ணெய்க்கு. அதே மாதிரி தங்கம் நம்ம நாட்டில் இருக்கா? எஸ். இந்தியா ஃபுல்லாக இருக்கா? எஸ். தமிழ்நாட்டில் இருக்கா? எஸ். ஆமாங்க, 500 வருஷம் வெள்ளைக்கார ஆட்சி ஆண்டான், 700 வருஷம் அங்கே அரேபியன் ஆண்டாங்க, மொகலர் அப்படியே அக்பர் பாபர் எல்லோரும் ஆண்டாங்க. எல்லாம் ஆடிச்சு எல்லாம் கடைசியில் என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாங்க? நம்ம மொட்டைக்கார் எல்லா பொருளை தான் தூக்கிட்டு போனாங்க, தங்கத்தையும் இதெல்லாம். வேறு என்ன செஞ்சாங்க? வேறு ஒன்றும் செய்யலை. இத்தனை வருஷமாக எடுத்துகிட்டு போயும் அதுக்கப்புறம் நம்ம கட்டமைச்சி இந்தியாவை ஒருங்கிணைச்சி பண்ணி இந்தியாவில் இன்றைக்கி வல்லரசு நாட்டுக்கிட்ட நெருங்குது. ஆனால் எப்போ ஆயிருக்கணும், சரி இருந்தாலும் இப்போ அது நெருங்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி வந்திருக்கிறான்னா அவ்வளோ எடுத்தும் இன்னும் நம்மக்கிட்ட எதுவுமே குறையில்லை. இப்போவும் அங்கங்கே தங்கங்கள் மலை போல் இருக்குது. ஆனால் மனிதர்கள் நெருங்க முடியாத அளவுக்கு இருக்குது. தங்கமலைன்னு சினிமா எடுத்த மாதிரி நம்மக்கிட்ட தங்கமே மலை மலையாக இருக்குது. அதை ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி பண்ணால் கிடைக்கும். ஊட்டியில் ஒரு பகுதி இருக்குது. இப்போ நாங்கள்லாம் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு இன்சு தான் கொடுக்க முடியும். ஊட்டியில் ஒரு பகுதி, அந்த இடத்துல போகவே முடியாது, ஆளுக்கிட்டே நெருங்க முடியாது.
அடுத்து சதுரகிரி மலையில் அங்கேயும் இருக்குது. எது எங்கே இருக்கணுமோ அங்கெல்லாம் இருக்குங்க. அடுத்து சேலத்தில் ஒரு மலை, டக்கு ஞாபகத்துக்கு வரல, இந்த பேசிட்டு இருக்கும்போது ஞாபகம் வரும், அங்கேயும் இருக்குது. இதெல்லாம் மலை போல் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல மனித நடமாட்டமே இல்லாத இருக்கும். மனித நடமாட்டம் உள்ள இடத்துல தங்கம் எங்கன்னா கிடைக்குமா? அப்படி இருந்ததுன்னா அது தங்க மலை இருக்குமா? அது திருவண்ணாமலையிலும் இருக்குங்கிறாங்க. திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆரம்பத்தில் அந்த மலை வந்து தங்க மலை தான். அது கிரேத காலத்தில் அந்த திருவண்ணாமலை மலையே தங்க மலை தான். இப்போ கலியுகத்தில் தான் கல் மலையாக மாறிடுச்சு. அப்போ தங்க மலை தான். அதுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே சிலது அவ்வளவும் மாறலை, சில இதெல்லாம் வந்து தங்க மலையாக இருக்கத்தான் செய்யுது. வேறு எங்கேயும் போக வேண்டாம். இந்த மலைகள் தங்கத்தோடு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அங்கே வந்து ஸ்பிரிச்சுவல் இல்லாமல் வெறும் தங்கம் வராது. அது இறைவன் செயல்பாடும் கொஞ்சம், சித்தர்கள் செயல்பாடும் கொஞ்சம். சாதாரண மலையே தங்க மலையை மாற்றக்கூடிய அதீத சக்தி சித்தர்களுக்கு, யோகி ரிஷிகளுக்கெல்லாம் உண்டு. அழகாக மாற்றிடுவாங்க அவங்க சிவபெருமானுடைய சக்தியோட. அப்படி மாற்றப்பட்டது தான். அது மாற்றினா மாற்றினது தான், திரும்பி அது இதாக ஆயிராது. சாதாரண மலை தங்க மலை மாத்திரம் தங்கமாக தான் இருக்கும். திருப்பி பழைய மலையை வரணும்னா அது மேஜிக் ஆயிரும். மேஜிக்கு உள்ளவங்க தான் வெள்ளத்தால் 100 ரூபா நோட்டு மாற்றுவாங்க, திருப்பி அது வெள்ளத்தால் ஆயிரும். அது மேஜிக். ஆன்மீகத்தில் அப்படி ஆகாது. ஒன்ஸ் ஃபார் ஆல் ஆனால் ஆனது தான். திருப்பி ரிட்டர்னில் வந்துட்டு பழைய இதுக்கு வராது. அதே தங்கமலையாக தான் இருக்கும். இறைசக்தியோட எங்கெங்கெல்லாம் மலைகள்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அதுக்குள்ளேயே ஒரு பகுதி, ஒரு போர்ஷன் உள்ளே மனித நடமாட்டம் நுழைய முடியாத இடம் எங்கெல்லாம் அங்கெல்லாம் தங்கமலை. எல்லா இடத்துலையும் உண்டு. இந்த இடத்துல ஆள் நடமாட்டமே இல்லைங்க, யாருமே போக முடியாதுங்க. அங்கே தான் தங்கமலை. அதே நேரத்தில் அவ்வளோ சீக்கிரம் யாரும் நெருங்கிட முடியாது. அதுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, நல்ல பாம்பு சுற்றிட்டு இருக்கும். நூற்றுக்கணக்கு அது இதை பொறுத்து இருக்கும். ஆனால் அங்கே போனீங்கன்னாவே தெரியாது. ஆனால் ஃபுல்லாக அப்படியே சார சாரையாக இருக்கும். நூற்றுக்கணக்கு ஆயிரக்கணக்கு இருக்கும். அங்கே தான் இருப்பாங்க அவங்க. அவங்க தான் அவங்களுக்கு செக்யூரிட்டி. அவங்க இருக்கிற இடத்துல அவங்க இருப்பாங்க. ஒருவர் கிட்ட போக முடியாது, நெருங்க கூட முடியாது. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன ஆச்சரியம் கேட்குறீங்களா? இவங்க இற தேடுறதுக்கு எங்கேயுமே போக மாட்டாங்க. பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகளாக சாப்பிடாமலே இருப்பாங்க. அது இறைவன் செயல். இறைவன் இருக்கிறாரு இல்லை இப்படிலாம் பேசுகிறவங்க இருக்காங்க இல்லையா? இது எதை வச்சு சொல்லுவீங்க? 7 அடி இருப்பாங்க அவங்க. ஒரு கட்டத்தில் 1.5 அடியாக மாறிடுவாங்க. லாஸ்ட்டு கட்டத்தில் இவங்கெல்லாம் மாறிட்டு வழக்கமான கலர் என்ன கலரோ அந்த கலர் இருக்க மாட்டாங்க, வேறு கலர். அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அது வேண்டாம். இதுவே அதிகமாக நான் சொல்லிட்டேன். அவ்வளோதான் இருப்பாங்க, கலரே வேறு கலர்.
சாப்பிடவே மாட்டாங்க பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகளாக. ஆனால் உயிரோடு தான் இருப்பாங்க. இறைவனுடைய அதீதி சக்தி பெற்றவங்க அவங்க. ஏன்னா யாரையும் தீண்ட மாட்டாங்க. யாரையும் தீண்டாதவங்களுக்கு சாவா வரமும் பல ஆயிரம் வருடங்கள் உயிரோடு கொடுக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு உண்டு. அந்த சக்தி இந்த நல்ல பாம்புங்களுக்கு உண்டு. சில பேர் அதை பார்த்துட்டாவே ஐயோ பண்ணல பார்த்துட்டேன்னு பயம்பாங்க. சில பேர் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிடுச்சுன்னுவாங்க. வந்துட்டு போனால் நல்லது அது. அதை திறந்து சாரகரெல்லாம் வந்து அதெல்லாம் கணக்கு கிடையாது. கர்ம வினை கொண்டவங்க வீட்டுக்கெல்லாம் வரும் வராது சாரி, அவங்க கண்ணுக்கே தென்பட மாட்டாங்க. நல்ல பாம்பு வந்து எல்லா கண்ணுக்கும் தெரியாது, பக்கத்தில் இருந்தாலும் தெரியாது. அதெல்லாம் கர்ம வினை கொண்டவங்களுக்கு கண்ணுக்கு தெரியவே தெரியாது. கிட்டேயே பக்கத்துலேயே போவோம், அப்போடு தெரியாது அவங்களுக்கு. அவங்க கண்ணுக்கு புலப்படாது. நல்ல ஆத்மாத்மா இருக்கிறவங்க கண்ணுக்கு தான் அது கண்ணுக்கே தெரியும். அவங்க வீட்டுக்கு வந்துகிட்டே போவோம். ஸோ இனி இப்போ அந்த தங்கமலையை பற்றிட்டு நல்லா அழகாக சொல்லியிருக்கிறேன், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது மாதிரி யூடியூப்பில் பார்த்தோமே நம்ம போய் முயற்சி பண்ணலாம், வாய்ப்பே இல்லை, தொடக்கூட முடியாது யாராலையும். நான் தான் சொல்லிட்டேன், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இவங்க உட்காந்துருப்பாங்கன்னு. எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது, எந்த சந்து பந்தில் இருப்பாங்கன்னு தெரியாது, யார் போயிருக்கு போக்குவரத்து இல்லாத இடம் தான் இருக்கும். அதெல்லாம் அந்த காலத்தில் சித்தர் யோகி ரிஷிகள்லாம் பூஜை பண்ணுறாங்க இல்லைங்களா, பண்ணிவிட்டு இந்த பல மலைகளை தங்கமாக மாற்றினது அது. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மாற்றிடுவாங்க அவங்க. சாதாரண மலையை தங்க மலையாக மாற்றினதுக்கு இதுதான் ரீசன். எல்லோரும் தங்கமாக விளைஞ்சிருச்சின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. தங்கம் எப்படிங்க விளையும்? மாற்றப்பட்டது, சித்தர்களால் மாற்றப்பட்டது தான் தங்கமலை. அதெல்லாம் நீங்கள் தொட்டுட்டு இப்போ ரஷ்யாக்காரர் கூட தான் தோரியம் கிடச்சிருச்சு 10 லட்சம் டன்னு, எங்கள் நாட்டுக்கு 50-100 வருஷத்துக்கு இனி பிரச்சனையே இல்லை, இதை வச்சு நாங்கள் உலக கோடீஸ்வரன் அவ்வளோ இருங்க. எங்கள் நாட்டில் கூட தான் தமிழ்நாட்டில் அவ்வளோ விஷயம் இருக்குது. அதை தொட்டு இது பண்ணனாக்கா நாம் உலகத்தையே வாங்கலாம், அவ்வளோ சாமி இருக்குது நம்மக்கிட்ட. அது முதல்ல சொன்ன மாதிரி என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். எம்ஜிஆர் பாடின பாட்டு தான். அவர் எதுக்கு பாடினாரோ, ஆனால் எதையுமே தெரியாமல் பாடல. அவர் ஒரு வகையான ஞானி தான் எம்ஜிஆரும். இல்லாமல் அந்த மாதிரி ஒரு சக்தி, அதிக சக்தி அவர் கொடுத்துருக்க மாட்டேன், கிடச்சிருக்காது. ஏதோ ஒரு காரண காரியத்தில் பாடியிருக்கிறாரு. அதெல்லாம் இருக்குது இங்கே. அதனால் மலைங்கிறது தங்க மலைன்னு நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் உடனே படம் எடுத்துடாதீங்க. நீங்கள் படம் எடுத்து கிட்ட போனீங்கன்னா அது படம் எடுத்துரும். ஏங்க இருக்குன்னு சொல்கிறீங்க, அதை எடுத்தாக்கா நாட்டுக்கு நல்லது தானே செய்யலாமே. கரெக்ட். அதெல்லாம் அரசாங்கமே இருந்தாலும் உத்தரவு வாங்கணும், அவங்ககிட்ட போயிட்டு செய்யணும் சில விஷயங்கள்லாம், ஒன்றும் தவறு இல்லை.
அதுக்கு தான் சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து அந்த காலத்தில் அரசவையில் வந்துட்டு அரசவையில் ஜோசியர் இருந்தாங்க. அதேமாதிரி அரசாங்கம் அதை நியமிக்கலாம். வாஸ்து கன்சல்டன்ட் அப்படின்னு கவர்மெண்ட்டு பில்டிங்கெல்லாம் கட்டுறதுக்கு வாஸ்து கன்சல்டன்ட் ஒருத்தர் நியமிக்கலாம். ஜோசியம் பார்க்குறதுக்கு அதுக்கு ஒருத்தரை நியமிக்கலாம். எண்கணிதம் இருக்கிறது அதுக்கு ஒரு அரசாங்கத்தை கூட நியமிக்கலாம். இது என்னங்க தவறு இருக்குது? ஒயிட் ஹவுஸே வந்துட்டு வாஸ்து பிரகாரம் சரி பண்ணதுக்கப்புறம் தான் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை எல்லோரும் உள்ளே நடமாட முடியுது. இல்லைன்னா அதில் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணுறதை காட்டிலும் யூஸ் பண்ணாத இடம் தான் நிறைய இருந்தது. இப்போ எல்லாம் ரூம் யூஸ் பண்ணுறாங்க வாஸ்து சரி பண்ணதுக்கப்புறம். இதில் என்ன இருக்குது? அதுதான் எல்லா அரசாங்கமும் வாங்கி நியமிச்சுக்கணும். ஒன்றும் தவறு நாங்கள் இருக்குது. ராக்கெட்டு விட்றாங்க, டைம் பார்த்தான்னு விட்றாங்க, ஏதோ ஒரு டயத்தில் நினச்ச நேரத்தில் விட்றாங்க. சக்ஸஸ் ஆகுதா இல்லைங்களா? அதுலேயும் ஒரு சில பேர் வந்துட்டு முற்போக்கு கொள்கை விட்டுட்டு இல்லை இல்லை அப்படிலாம் பார்க்குறாங்க, அது சரியாக வர்றதில்லை. நீங்கள் கரெக்டாக எல்லாத்துக்கும் காரண காரியம் இருக்குது, வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நல்ல விஷயத்தை செய்கிறதுக்கு இதில் என்னங்க இருக்குது? பர்சனலாக அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்கல்ல, யார் யாரெல்லாம் வேணாம்னு நினைக்கிறாங்களோ அரசாங்க ரீதியாக அவங்க பர்சனலாக வேணும்போது அவங்க பார்த்துக்கிறாங்கல்ல, ஏன் அது நாட்டுக்காக பார்த்தா என்ன இருக்குது? அதெல்லாம் தவறான விஷயமே கிடையாது. யாருன்னாலும் நியமிக்கட்டும், யார் சரி அப்படின்னு நினைக்கிறதோ அவங்க நியமிக்கலாம். அது பர்சனலுக்காக அவங்க கேட்க போகிறாங்க இல்லை. அரசாங்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் கட்டுறாங்க, வாஸ்து பிரகாரம் சரியாக பாரு. ஆனால் அதே அரசாங்கத்தில் ஆஃபீஸர்கிட்ட ஒர்க்கை கொடுத்துட்றாங்க, அவங்க வந்து பர்சனலாக வந்துட்டு வாஸ்து கணத்தில் பார்த்தா பார்க்குறாங்க. அதை உண்மை ப்ராப்பராக பார்த்துட்டு போகிறது. இன்றைக்கி நடக்குதா இல்லையா? நடக்க தான் செய்யுது. இதில் என்ன தவறு என்ன இருக்குது? எங்க இயற்கையோடு ஒத்து போகிற விஷயங்க தானே அதெல்லாம். இதில் என்ன மாற்று கருத்து என்ன வேண்டியிருக்கு? அதெல்லாம் செய்யலாம். ஓகே, இன்றைக்கி நிறைய விஷயம் இருக்குது, நிறையவும் சொல்லியிருக்கிறேன். நாம் எதையும் வந்துட்டு அணுகுமுறை தான் ஒன்று தேவைப்படுது. அணுகுமுறையை சரியான பாதையில், சரியான நோக்கத்தில், சரியான செயல்படுத்தினால் எதுவுமே வந்துட்டு வெற்றியை தான் கொடுக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக இன்னைக்கு சொல்லப்பட்ட தகவல் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.